அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிவு. நம்முடைய வாஸ்து சாஸ்திர பிரகாரமே நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பணவரவு வரப்போகுது, நல்ல ஒரு அதிர்ஷ்ட காத்து அடிக்க போகுது, வாழ்க்கையில ஒரு பெரிய யோகம் கிடைப்பு கிடைக்க போகுதுன்னா கடவுள் வந்து நமக்கு முன்னாடியே சில அறிகுறிகளை நமக்கு காமிச்சு கொடுப்பாரு. நம்ம வந்து சாதாரண விஷயமாக எடுத்துக்காமல் கண்டிப்பாக இந்த அறிகுறிகளை வந்து ஒரு பாசிட்டிவ் மோட்டிவேஷனாக எடுத்து நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்ய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நிச்சயமாக நல்ல ஒரு யோகங்கள், நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாமே நம்மை தேடி வருங்க. அப்படிப்பட்ட அறிகுறிகள் என்ன, அது மாதிரி தினமும் உங்கள் வீட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத பற்றிய அற்புதமான பதிவை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு உள்ளங்கை எப்பொழுதுமே அரிச்சுக்கிட்டே இருக்கும். இது வந்து ஜோதிடத்தின் நம்பிக்கைப்படி ஆண்களுக்கு வந்து வலது கை, பெண்களுக்கு இடது கை அரிப்பு ஏற்பட்டது இருக்குன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு அறிகுறி. ஏன்னா நமக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, இல்லாட்டி ஃபினான்சியலாக வேற ப்ராப்ளம் இருக்குன்னா இது வந்து பணப்பிரச்சனைகள் தீர்வதற்காக, பணம் வருவதற்காகத்தான் நம் உள்ளங்கை வந்து இப்படி அரிப்பு தான் இருக்கும், அரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி காலையில் எழுந்தவுடன் அங்கு ஒலி கேட்பது, பக்கத்தில் கோவில் இருக்கலாம், இல்லாட்டி வேறு வீடுகளில் காலையில் பூஜை பண்ணிட்டு இருக்கலாம், அப்போதெல்லாம் கேட்பது. ஸோ இது மாதிரி காலையில் கண் விழித்தவுடன் சங்கு ஒலி கேட்பது, இந்த மாதிரி இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதற்கான அறிகுறிகள் தான் இந்த சங்கோட ஒலி. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண போகிறோம், அதற்கான சின்னதான ஒரு சிம்டம் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்முடைய வீட்டுக்குள்ளே வந்து நாம் எப்போதும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு கருந்தேனி டக்குன்னு லைனாக வந்து அப்படி ஏதாவது ஒரு பொருள் மேலே சாப்பிட்டு மேலே ஏற ஆரம்பிக்கும். அது மாதிரி இருந்தால் மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு அர்த்தம். வீட்டில் பணம் வரப்போவதற்கான அறிகுறியெல்லாம் இதுவும் ஒன்று. காலையில் எழுந்தவுடன் நம் வீட்டுக்கு பசுமாடுகள் வந்து வாசலுக்கு வருவது. ஏன்னா காலை நேரத்தில் ஒரு வீட்டுக்கு இப்படி பசுமாடுகள் வந்துச்சுன்னா அதுவும் கடவுளுடைய ஆசீர்வாதம். குறிப்பாக அது கடவுளின், அதாவது மகாலட்சுமியின் ஆசீர்வாதமாக தான் எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு உணவுப் பொருட்களை பச்சரிசியோ வெல்லமோ கலந்து அந்த பொருட்களை கொடுத்தால் கண்டிப்பாக நம் வீட்டுக்கு மகாலட்சுமி யோகமானது கூடி வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம வீட்டில் துளசி செடியை வச்சிருப்போம். அந்த துளசி செடி நல்லா பசுமையாக வளருது, சில செடிகள் செழிப்பாக இருக்கும். அப்படி நம்ம பார்க்கும்போதே செல்வ செழிப்பாக நல்ல ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கும். அப்படி நல்லா பசுமையாக இருக்குதுன்னா நம்ம வீட்டுக்கு சந்தோஷம், செல்வம், மகிழ்ச்சி இது எல்லாமே நம் வீட்டுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே நேரம் துளசி லைட்டாக வாட ஆரம்பிச்சிட்டாலும் நமக்கு வந்து ஏதோ வந்து எச்சரிக்கை நமக்கு வரப்போகுதுன்னு எடுத்துக்கணும். நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக நம்ம வீட்டில் எடுத்துக்கணும். வீடு துடைக்கின்ற துடைப்பம் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட ஒரு அம்சம். நம்ம காலையில் எழுந்தவுடன் இப்படி யாராச்சும் கூட்டுறது, துடைப்பது வந்து ஒதுக்கி வைப்பது. ஸோ இப்படி செய்தால் கண்டிப்பாக நம் வாழ்க்கையில் சீக்கிரமாக ஒரு உயர்ந்த இடத்திற்கு போவதற்கான ஒரு அறிகுறி தான். தொடர்ந்து ஐந்து நாட்கள், ஏழு நாட்கள் இப்படி யாராச்சும் துடைப்பம் போடுறது பார்த்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய துன்பங்கள் விலகி நல்ல ஒரு அதிர்ஷ்ட காத்து அடிக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி எங்கேயாவது இப்போ சில்லறை பணம் கிடப்பது, காலையில் நம்ம வீட்டில் வீடு வாசல் கூட்டுறோம், அப்படி நாம் பார்க்கும்போது சில்லறை காசு கிடக்கும். அப்படி சில்லறை கிடக்கும்போது இது மாதிரியான நிகழ்வுகள் நிகழ்வுகள் நமக்கு பணம் வரப்போவதை உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம். நம்முடைய வீட்டு வாசலில் இல்லாட்டி நிறைய பேர் வீட்டு வாசலில் இந்த ஒரு செடியானது இருக்கும். அது நீல கத்தாழைன்னு சொல்லுவாங்க. இந்த செடியானது நல்லா வளர வளர ஆரம்பிக்கும் போது நம்முடைய வீட்டில் நம் வாழ்க்கையில் நல்ல ஒரு பணம் பெருகக்கூடிய நிகழ்வுகள், நல்ல பணம் வரப்போவதற்கான அறிகுறிகள். அதே மாதிரி பூனைகள், அதாவது அக்கம் பக்கம் பூனை வச்சிருக்கலாம். அந்த பூனைகள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் இல்லாட்டி வீட்டை சுற்றியும் வந்து குட்டி போட்டுச்சுன்னா அது மிகப்பெரிய சகுனம். அப்படி இருக்கிறப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டமானது நம் வீட்டுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரே நேரத்தில் மூன்று பல்லி, அடுப்படி, சாமி ரூம் அப்படி எந்த ஒரு இடமா இருந்தாலுமே அப்படி மூன்று பல்லிகளை ஒரே நேரத்தில் பார்க்குறீங்கன்னா மகாலட்சுமி நம் வீட்டுக்குள் வரப்போவதற்கான மிக முக்கியமான ஒரு அறிகுறி. சில இடத்துல ஒரு பல்லி பின்னாடி இன்னொரு பல்லி போகிற மாதிரி இருக்கும். இது வந்து நம் வீட்டு வளர்ச்சிக்கான ஒரு அர்த்தம். நம்ம பூஜைகள் பண்ணிட்டு இருக்கும்போது பல்லிகள் நம் கண்ணில் பட்டுச்சுன்னா ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுது. அதே மாதிரி காலை நேரத்தில் வந்து நாமே எங்கேயாச்சும் வந்து வெளியே போகும்போது கொத்து கொத்தா கரும்புகள் பார்க்கிறது, இப்படி இது மாதிரி இருந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையானது நமக்கு மாறப்போகுதுன்னு ஒரு அர்த்தமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆந்தையை சில இடத்துல பார்க்கும்போது இல்லாட்டி பொதுவாகவே ஆந்தையை வெளியில பார்க்கவே முடியாது. ஆனாலும் உங்கள் வீட்டு வெளியில ஆந்தையை தினமும் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆந்தையானது டக்குன்னு கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா ஆந்தை அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய பறவை மற்றும் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பறவையை நம்ம பார்த்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில நிறைய ஒரு அதிர்ஷ்ட மழை நமக்கு கொட்ட போகுதுன்னு அர்த்தம்ங்க. அதே மாதிரி நம்ம தூக்கத்துல கனவுல வந்து பூக்களை நல்லா பார்க்குறீங்க, மஞ்சள் நிற இல்லாட்டி சிவப்பு நிற பூக்கள் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் நமக்கு செல்வமானது வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி நம் கனவுல எந்த ஒரு கோவிலோட அந்த தெய்வத்தின் கருவறையை பார்க்குறீங்களோ அப்படின்னாலும் அந்த நல்ல ஒரு ஆன்மீக முன்னேற்றம், நல்ல ஒரு செல்வம் நம்முடைய குடும்பத்திற்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறப்ப வழியில் நிறைய இடத்துல நாய் பார்த்திருப்போம். ஆனால் அந்த நாய் வந்து அதோட வாயில வந்து ஏதாவது உணவுப் பொருள்களை வாயில இப்படி கவ்விட்டு ரோட்டில் ஓடும். இது மாதிரி நம் கண்களில் பட்டாலே நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பாராத இடத்திலிருந்து பணமானது வரப்போவதற்கான அறிகுறிகள் தான். இந்த நாய் வந்து வாயில வந்து இப்படி உணவுப் பொருட்களை எடுத்துட்டு போகிறது நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறது. இப்படி கடவுள் அருள் இருந்தால் மட்டுமே முடியும். டக்குன்னு அந்த நேரத்தில் உங்களுக்கு முழிப்பு வருது. அதாவது காலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரை டக்குன்னு முழிப்பு வருதுன்னா நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் நமக்கு நல்ல ஒரு அறிகுறிகளை காமிக்கிறாரு. நமக்கு பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது. அதற்காக தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலையிலேயே இப்படி கண் விழிப்பதற்கான அர்த்தம். உங்கள் கனவுல வந்து இப்போ கிளி பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக கிளி பார்க்குறீங்க அப்படிங்கிறது வீட்டில் வந்து ஒரு பொருளாதார பிரச்சனை வந்து தீரப்போகுதுன்னு அர்த்தம். அதாவது லக்ஷ்மி தேவிக்கான தேவதைகளுக்காக நம்முடைய வீட்டில் வந்து நல்லபடியாக வாசம் செய்ய போகிறாங்க. அதாவது எங்கே இருந்தாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் வீட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிற அர்த்தம்தான் நம் கனவுல கிளி பார்ப்பது. அதே மாதிரி நம் கனவுல வந்து இந்த விளக்கு மாற வைப்பது, ஆந்தை, யானை, மயில், சங்கு, வாழை மரங்கள் இல்லாட்டி பல்லி, இது மாதிரி எல்லாம் நம் கண்ணில் பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு வாழ்க்கையில் சீக்கிரமாக ஒரு உயர்ந்த இடத்திற்கு போவதற்கான அந்த ஒரு மாற்றம் வந்து நம் வீட்டில் வந்து உண்மையிலேயே நடக்க போகுதுன்னு அர்த்தமுங்க. அதே மாதிரி தூக்கம் கலைஞ்ச உடனே இந்த சங்கு ஒலி கேட்டுச்சுன்னா நல்ல ஒரு விஷயம் நமக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். நாம் ஏதாவது ஒரு விஷயமா வெளியே போவோம். அப்போ போகின்ற வழியில் திருநங்கைகளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மகாலட்சுமியின் அதிர்ஷ்டம் இருக்கும்னு அர்த்தம். அப்படி திருநங்கைகளை பார்க்குறப்ப அவங்களுக்கு ஏதாவது பணம் கொடுத்து உதவுவது, அவங்க கையால் பணத்தை வாங்கி நம்ம வீட்டில் வச்சோம் வைக்கிறோம் அப்படின்னா அதுவும் திருநங்கைகள் கையால் வாங்கி வச்சிங்கன்னா அது ஒரு நல்ல பண விருத்திக்கு ஆரம்பமாக இருக்கும். அதே மாதிரி காக்கா வந்து நம் வீட்டு கூரை மேலே அமர்ந்து கத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வீட்டு கூரை மேலே இருந்து இப்படி கரைந்தால் நல்ல ஒரு மங்களகரமான அறிகுறிகள். இது மாதிரி நடந்தால் குடும்பத்தில் செல்வ செழிப்பு ஆக போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பூஜை நம் வீட்டில் இருக்கும். காலையில் எழுந்தவுடன் பூஜைக்காக அந்த தேங்காய் பார்ப்பது என்பது மகாலட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க போகுதுன்னு இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் நமக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரப்போவதற்கான அர்த்தம். இப்போ இதில் சொல்லக்கூடிய எல்லா அறிகுறிகளுமே கண்டிப்பாக ஒவ்வொருவரின் வாழ்விலும் இது மாதிரி அனுபவம் பட்டிருப்போம். இதில் இரண்டு மூன்று அறிகுறிகள் மட்டும் நம் வாழ்க்கையில் நம்ம அனுபவம் பட்டாலே போதும், நமக்கு ஏதோ அதிர்ஷ்டம் அளிக்க போகுதுன்னு நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு முன்னேற்றம், மகாலட்சுமி யோகங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால நாம் சொல்லி இருக்கிற இந்த அறிகுறியில உங்களுக்கு எந்த அறிகுறிகள் உங்களுக்கு நடந்திருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவானது உங்க எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.